ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக poori கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம poori சப்பாத்தியோட, இட்லி தோசையோட எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்து மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போது பெரிய வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதங்கிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ வெங்காயத்தை நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி, பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 மிளகா சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பட்டாணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச பட்டாணி தான் பார்த்திங்கன்னா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துகிட்டு காலையில் நம்ம அதை ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிழங்கு. அதே மாதிரி இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோட சேர்த்துக்கலாம். கடலை மாவு ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம், டேஸ்ட்டே மாறிடும். சும்மா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி அதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு அந்த கடலை மாவோட பச்சை வாசம்லாம் போகும். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நமக்கு நல்லா திக்காயிடுச்சு. கடலை மாவு சேர்த்துனோடனே நமக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ நமக்கு சூப்பரான poori masala ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நமக்கு சீக்கிரமாக இது திக்காகிட்டே இருக்கும். ஸோ நல்லா நமக்கு அந்த கடலை மாவு பச்சை வாசம் போகணுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அந்த கொத்தமல்லி வாசத்துக்கும் நமக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுறாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.